Srinivasa Placement Service Tiruppur 4 வழங்கும் வேலைவாய்ப்பு. தொழில் நகரமான திருப்பூர், கோவை, சேலம், சென்னை, பெங்களூர் ஆகிய இடங்களில் உள்ள பிரபல ஆயசு நிறுவனங்களில் பணிபுரிய படித்த, படிக்காத, அனுபவமுள்ள, அனுபவமில்லாத புதிய நபர்களும் ஆட்கள் தேவை. மேலும் விபரமறிய தொடர்பு கொள்ளவும் 9943744333, 9943244333. தொழில் நகரமான திருப்பூர், கோவை, சேலம், சென்னை, பெங்களூரு ஆகிய இடங்களில் உள்ள டையிங், நூற்பாலைகள், hotel, bakery, loading unloading, driver, security, watchman, supplier, kitchen உதவியாளர், சமையல் மாஸ்டர், சைவம் அசைவம், ரூம்பாய், கிளினர், வீட்டு வேலை, அலுவலக உதவியாளர் போன்ற நிறைய வேலைகள் படிக்காத நபர்களுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. தங்குமிடம் இலவசம், உணவு வசதி ஏற்பாடு செய்து தரப்படும். படித்த நபர்களுக்கு சூப்பர்வைசர், லைன் சூப்பர்வைசர், merchandiser, QC, sample QC, அலுவலக நிர்வாகி, உதவி மேலாளர், மனித வள மேலாளர், நிர்வாக இயக்குனர், accounts, receptionist, office admin, computer operator, காசாளர் போன்ற பணியிடங்கள் உள்ளன. தங்குமிடம் இலவசம், உணவு வசதி உண்டு. பெண்களுக்கென தனி ஹாஸ்டல் வசதி உண்டு. சம்பளம் ரூபாய் 12,000 முதல் 35,000 வழங்கப்படுகிறது. அது வேலை மற்றும் அனுபவம் சார்ந்து வழங்கப்படும். தொடர்பு கொள்ளவும் 9943744333, 9943244333. தொடர்புக்கு Srinivasa Placement Service, number 47, RBS complex, இரண்டாம் தளம், குப்புசாமிபுரம் முதல் தெரு, செல் பார்க் மொபைல்ஸ் எதிரில், தாராபுரம் ரோடு, திருப்பூர் 4. தேவையான ஆவணங்கள்: படித்த சான்றிதழ், அனுபவ சான்று, ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அட்டை. அழைப்புக்கு 9943744333.